Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். நம்ம போன வீடியோலே நம்ம சாய்பாபா பிராமண குடும்பத்துல பிறந்து முஸ்லீம் ஒருவரால் வளர்க்கப்பட்டு அதற்பிறகு நம்ம சாய்பாபா அவங்களோட குருவான வெங்கூசாவிடம் ஒப்படைக்கப்பட்டு வெங்கூசா அவங்களோட அறிவுறுத்தல் படி அவங்களோட மறைவுக்கு பின் நம்ம சாய்பாபா வந்து அமர்ந்தது தான் shirdi பாபாவோட வேப்ப மரம். இங்கே தான் பாபா முதன் முதல்ல வந்து அமர்ந்தாங்க அப்படின்ற வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம சாய்பாபா பிறந்த இடமான pathri, அங்க உள்ள சாய்பாபா கோயில், அங்க பாபாவோட வீடு எப்படி இருந்தது, அங்க உள்ள பாபாவோட வீடு, இந்த கோயில் கட்டுமான பணி ஆரம்பிக்கும் போது நடந்த அற்புதங்கள், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அவுரங்காபாத் பர்பானி தாலுக்கால pathri அப்படின்ற ஊர்ல உள்ள சாய்பாபா கோயில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஊர்ல தான் நம்ம சாய்பாபா பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாபா பிறந்த வீடு, அவங்க முன்னோர்கள்லாம் வாழ்ந்த இந்த இடத்துலதான் சாய்பாபா கோயில் கட்டியிருக்காங்க. இந்த இடம் தான் பாபாவோட பிறந்த வீடு, இங்கதான் முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. நம்ம sai சத்சரிதத்துல ஏழாவது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. நம்ம சாய்பாபா நான் பாத்திரியை சேர்ந்த ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சாய்பாபாவை பாத்திரியை சேர்ந்த நிறைய பேர் பார்க்க வந்திருப்பாங்க. அப்ப நம்ம சாய்பாபா பாத்திரியில உள்ள நிறைய பேர் அவங்க பேர்கள்லாம் சொல்லி அவங்கள பத்தி நலம் விசாரிச்சதா மகள்சபதி ஐயாவே சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் அடிப்படையா வச்சு பி வி கேர் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாவது வருஷம் பாத்திரிக்கு சாய்பாபாவோட இளம் வயதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. பாத்திரியில வந்த உடனே அவங்க தொடர்பு கொண்டவரோட பேர் வந்து தினகர் ராவ் சௌத்ரி. இவங்க பாத்திரியில மிகப்பெரிய வழக்கறிஞரா இருந்திருக்காங்க. இவங்களோட முன்னோர்கள்லாம் மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனால இவங்களை சந்திச்சு இவங்க மூலியமா நம்ம சாய்பாபாவோட இளம் வயதை பத்தி அதிகாரப்பூர்வ தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விபி கேர் நினைச்சிருக்காங்க. விபி கேரும் தினகர் ராவ் சௌத்ரியும் பாபாவோட இளம் வயது அதிகாரப்பூர்வ தகவலை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. pathri அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஊரு தான். அந்த ஊர்ல பாபாவோட இளம் வயதை பத்தி அதிகாரப்பூர்வமா நம்ம தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாம அவங்களோட முன்னோர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க தேட ஆரம்பிச்சிருக்காங்க. பாபாவோட பிறந்த வீடு, பாபாவோட முன்னோர்கள் வாழ்ந்த இடங்கள், இது எல்லாத்தையுமே அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எல்லாமே ஆரம் பூஜாரி அவங்களோட பேர்ல தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் இந்த பி வி கெரும் தினகர் ராவ் சௌத்ரி அவங்களும் ஆரம் பூஜாரி அவங்க கிட்ட இருந்து பாபாவோட பிறந்த இடம், அவங்க முன்னோர்கள் வாழ்ந்த இந்த இடம், இது எல்லாத்தையுமே காசு கொடுத்து இவங்க வாங்கி pathri Sri Sai சமர்க்க சமிதி அப்படின்ற பேர்ல ரெஜிஸ்டர் பண்றாங்க. பாபாவோட வீடு, அவங்க முன்னோர்கள் வாழ்ந்த இந்த வீடு, இடத்தெல்லாம் அடிப்படையா வச்சுதான் இந்த கோயிலே கட்டியிருக்காங்க.
இப்போ நம்ம பேஸ்மெண்ட்டில் தான் இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதுதான் நம்ம சாய்பாபா பிறந்த வீடு. இவர் தான் விபி கெர்ரு. இவர் தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சி ஆரம் பூஜாரி அவங்க கிட்டேருந்து இந்த இடத்த வாங்கி இந்த இடத்துல நம்ம சாய்பாபா கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்த இடத்த வாங்கி அப்போவே கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி விபி கெர்ரோட சேர்ந்து சுவாமி சரணானந்தும் பல்பு பாபா அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி இந்த இடத்துல பாபாவுக்காக கோயில் கட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம்தான் இந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்காக அடித்தளம் போட பள்ளம் நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பள்ளம் நோண்ட நோண்ட தான் அவங்களுக்கு நிறைய நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதல்ல ஆஞ்சநேயரோட சிலையும் கண்டோபாவோட சிலையும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் பாபாவோட முன்னோர்கள் உபயோகப்படுத்திய பொருட்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே அவங்க பத்திரமா சேகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாபாவோட முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வீடை அப்படியே இடிக்க வேண்டாம், அந்த செவரெல்லாம் இடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த செவரெல்லாம் அப்படியே வச்சு அதுக்கு பின்னாடி அப்படியே பில்லர் போட்டு தான் இந்த கோயிலே கட்டியிருக்காங்க. அதாவது இந்த செவரெல்லாம் அப்படியே கண்ணாடிக்குள்ளே பத்திரமா வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த கண்ணாடிக்குள்ளே இந்த செவரெல்லாம் அப்படியே வச்சு அவங்க முன்னோர்கள் வாழ்ந்த போது யூஸ் பண்ண பொருள்கள் எல்லாம் அப்படியே வச்சுட்டு பில்லர் அமைச்சு அதுக்கு மேலே காங்கிரீட் போட்டு தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல எந்த விதமான சேதமும் ஆகக்கூடாது. பாபாவோட பிறந்த இடம், பாபாவோட முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல எந்த வித சேதமும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அழகாக பிளான் பண்ணி அதை அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க.
இது வந்து நம்ம சாய்பாபா முன்னோர்கள் உபயோகப்படுத்திய ஒரு கிணறு. இந்த கிணறு இந்த வீட்டில் இருந்த வாக்கில் அப்படியே வச்சு தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கிணறுக்குமே எந்தவித சேதமும் ஆக வேணாம், அவங்க முன்னோர்கள் உபயோகப்படுத்திய கிணறு அப்படின்னு சொல்லி பத்திரமா வச்சு தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் சுவாமி சரணானந்த். இவர் வந்து பல்ப பாபா. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கோயிலை கட்ட முயற்சி எடுத்தவங்க. அப்புறம் இந்த பாபா பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் இந்த பாபா நிகழ்த்தியிருக்காரு. என்னன்னா, ஒரு விஜயதசமி நாளில் பாபாவுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாபாவோட ஃபோட்டோலேருந்து உதி அப்படியே கொட்டிகிட்டே இருந்திருந்திருக்கு. அந்த உதியை அவங்க பத்திரமா எடுத்து வச்சிருந்திருக்காங்க. அந்த உதி வந்தது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவுமே அவங்க வச்சிருக்காங்க, அதையும் காமிச்சாங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பாத்ரி சாய்பாபா கோயிலில் பேஸ்மெண்ட்டில் நம்ம சாய்பாபா முன்னோர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுற அந்த வீடோட செவரு, அந்த வீட்டில் கிடைச்ச பொருள்கள், அந்த வீட்டில் கிடைச்ச சிலைகள், இது எல்லாத்தையுமே அடிப்படையாட்டு தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பாத்ரி சாய்பாபாவை பார்க்கலாம். முக்கியமாக எல்லா சாய்பாபா கோயில்லையும் மூலவரான சாய்பாபா வந்து எப்பயுமே மார்பிள்ஸில் தான் இருந்து நம்ம பார்த்துருப்போம். பாத்ரி சாய்பாபா கோயிலில் மட்டும் மூலவர் இந்த வெங்கல பாபாவாக தான் இருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப அழகாக சிரிச்ச முகமாக இருப்பாங்க. இந்த பாபாவை பார்க்கும்போதே நம்மளை அப்படியே கவர்ந்து இழுக்கிற மாதிரி ஒரு சிரிப்பு இந்த பாபா கிட்ட இருக்கு பாருங்களேன். இந்த பாத்ரி பாபா கோயில்லையுமே நாலு வேளை ஆரத்திகள் எல்லா பூஜைகளுமே நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாபா கோயில் கட்டும்போது ஏ வி ரமணி ஐயாவை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் நம்ம shirdi saibaba கோயில் கட்டுவதற்கு மிகப்பெரிய தொகையை நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. கோடிக்கணக்கான பணம் நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க இந்த பாத்ரி சாய்பாபா கோயில் கட்டுமான பணிக்கும் மிகப்பெரிய தொகையை நன்கொடையாக கொடுத்துருக்காங்க.
இந்த கோயில் நம்ம சாய்பாபாவோட மகா சமாதி தினமான விஜயதசமி நாளில் தான் இந்த கே வி ரமணி ஐயாவால் திறக்கப்பட்டது. இந்த கோயில்லையும் நாலு வேளை ஆரத்தியும் மற்ற எல்லா பூஜைகளையுமே சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாங்க. நம்ம shirdi சமாதி மந்திரில் நம்ம சாய்பாபாவுக்கு பூஜை பண்ண குல்கர்னி அப்படிங்கிறவங்க தான் இப்போ இந்த கோயிலுக்கும் பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
அது மட்டும் இல்லாமல் இந்த pathri saibaba கோயில் வரும் பக்தர்களுக்கு தங்குற வசதியும் உணவு வசதியும் இந்த கோயிலை செய்து கொடுத்துட்டு வர்றாங்க. நம்ம pathri saibaba கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க நமக்கு தங்குறதுக்கும் நம்ம உணவுக்கும் அவங்க ஏற்பாடு செஞ்சு தருவாங்க. இந்த pathri saibaba கோயில்லையும் துவாரகாமாயி அமைச்சிருக்காங்க. எப்படி நம்ம shirdi துவாரகாமாயி நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி இங்கே பாத்திரிலையும் துவாரகாமாயி அமைச்சு ஷீலாக்கல் பாபா, துனி இது எல்லாமே அப்படியே துவாரகாமாயி அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கே பால்கி ஊர்வலமும் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் முக்கியமாக பாபாவோட மகா சமாதி, குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி, ராமநவமி எல்லா முக்கியமான விசேஷங்களுக்கும் இங்கே பால்கி ஊர்வலம் நடந்துட்டுருக்கு. முன்னாடி pathri அப்படின்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது நிறைய sai பக்தர்களுக்கு பாத்திரிக்கு போய் நம்ம சாய்பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. பதினாறு வயது பாலகனா ஷீரடிக்கு வர்றதுக்கு முன்னாடி பாபா இங்கே தான் பிறந்தாங்க, இதுதான் பாபாவோட வீடு, இதுதான் பாபாவோட முன்னோர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த கண்டுபிடிச்சி இந்த இடத்த அப்படியே அடிப்படையாக வச்சு அந்த இடத்த எந்தவித சேதமும் ஆக்காமல் அந்த செவரு, அந்த வீட்டிலேருந்து கிடைச்ச சிலைகள், அந்த வீட்டிலேருந்து கிடைச்ச பொருட்கள், ஹனுமன் சிலை, கண்டோபா சிலை, அவங்க வீட்டில் உபயோகப்படுத்திய பொருட்கள், பஞ்சபாத்திர உத்தரணி, செம்பு பாத்திரங்கள் எல்லாத்தையுமே அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த இடத்த ரொம்பவே கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி அவங்க இதுதான் பாபாவோட இடம், இதுதான் பாபாவோட முன்னோர்கள் வாழ்ந்த இடம், வீடு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி இதுக்காண்டி நிறைய ஆதாரங்கள், நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. அந்த கோயிலில் நிறைய புக்ஸ் இருக்குது. எல்லா லாங்குவேஜ்லேயுமே அந்த புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. தமிழில் கூட அவைலபிளாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாத்திரியை பற்றி முழுக்க முழுக்க அந்த விபி கெர் போய் தேடி அந்த கண்டுபிடிச்சாங்கல்ல, அதுலேருந்து அந்த கோயில் கட்ட ஆரம்பித்ததுலேருந்து எல்லா விஷயங்களையுமே அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க.
நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அது எப்படி பாபா பதினாறு வயது பாலகனாக வந்ததுக்கு அப்புறம் தானே sai சச்சரித்திரத்தில் இருக்குது, பாபா பாத்திரியில் பிறந்தாங்க, இந்த விஷயங்கள்லாம் உண்மையா அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாபா எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. பாபா பாத்திரியில் பிறந்த இந்த வீடு, இந்த முன்னோர்கள் வாழ்ந்த இந்த இடம், இந்த கோயில் கட்டுறப்ப கிடைத்த பொருள்கள், இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் பாபாவோட ஆசீர்வாதத்தினால தான் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, பாபாவோட ஃபோட்டோலேருந்து உதி அப்படியே கொட்டுது ஒரு விஜயதசமி நாளில், அதை அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோ கூட இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இது எல்லாமே பாபாவோட ஆசீர்வாதம் தான், நம்ம சாய்பாபாவோட அற்புதம் தான். shiridi போகிற sai பக்தர்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது அப்படின்னா அவுரங்காபாத்தில் உள்ள இந்த பாத்ரி சாய்பாபா கோயில்லையும் ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்படி ஒரு அற்புதமான மகான் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்த நம்ம போய் கண்ணால் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா தவற விட்டுறாதீங்க சாய்ராம். நம்ம சாய்பாபாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அங்கே எல்லா வசதியுமே இருக்கும். நீங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும். அங்கே உங்களுக்கு தங்குறதுக்கு, அங்கே உங்களுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே அவங்க அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ரொம்ப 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 திருப்தியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களுமே பாதிரி சாய்பாபா கோயிலில் நிறைய புக்ஸில் எழுதியிருக்காங்க. நிறைய புக்ஸில் இது எல்லாத்தையுமே குறித்து வச்சுருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.